Tamil பேசும் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்டர்நெட்டில் இருந்து எப்படி நீங்கள் ஃப்ரீயாக எந்த ஒரு மொபைல் நம்பர்ஸ்க்கும் இலவசமாக கால் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி tamil டெக்குக்கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் இந்த செட்டிங் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா send me all notification to this channel அப்படின்னு இருக்கும். அதையும் கிளிக் பண்ணி சேவ் பண்ணிக்கிட்டிங்கன்னா எப்போல்லாம் நாங்கள் ஒரு புது வீடியோ அப்லோட் பண்ணுறோமோ உங்களுக்கு அதோட நோட்டிஃபிகேஷன் உங்களோட மொபைல்லேயே வந்துடும். உங்களுக்கு இலவசமாக online shopping, computer, mobiles, gadgets, technological reviews, camera reviews, in-depth full review, tutorials, tips and tricks, how to videos போன்ற பல வீடியோக்கள் இலவசமாக காத்திருக்கு. இன்றைக்கி tamil டெக்குக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இலவசமாக நெட்டில் கால் பண்ணுறதுக்கு நீங்கள் முதல்ல உங்களோட ப்ரௌசரில் பாப் டாக்ஸ் டாட் காம் அப்படின்ற வெப்சைட்டை டைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வெப்சைட் இப்போதைக்கு இந்த வெப்சைட் குரோம் ப்ரௌசரில் மட்டும்தான் ஒர்க் ஆகுது. ஸோ உங்களோட குரோம் ப்ரௌசரில் பாப் டாக்ஸ் அப்படின்ற வெப்சைட்டை ஓப்பன் பண்ணுங்கள். Pop talks dot com open பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த பேஜ் வரும். சப்போஸ் இந்த பேஜ் வரலன்னா ஃப்ரீ ஆன்லைன் கால்ஸ் அப்படின்ற லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த பேஜ் வந்துடும். வந்த உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே அவங்களே கொடுத்துருக்காங்க ஆல்ரெடி ஃப்ரீ மொபைல் கால்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த இடத்துல உங்களோட கண்ட்ரியை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நான் இந்தியாவை செலக்ட் பண்ண போகிறேன். ஸோ இந்தியாவை செலக்ட் பண்ணியாச்சு. இப்போ நான் எனக்கு கால் பண்ண வேண்டிய மொபைல் நம்பரை போட போகிறேன். ஸோ இப்போ கால் பண்ணுறேன். ஸோ இது கனெக்டிங் அப்படின்ட்டு வருது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ் your microphone அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கேட்குது. ஸோ அலோ கொடுத்தீங்கன்னா உங்கள் கம்ப்யூட்டர் மூலியமாகவே நீங்கள் டேரெக்டாக அதை ஆன்சர் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த நம்பர்லேருந்து எனக்கு ஆல்ரெடி கால் வந்துட்டுருக்கு. ஸோ இங்கே ரிங்கிங் போயிட்டுருக்கு. ஸோ அதே சமயத்தில் எனக்கு அந்த நம்பர்லேருந்து காலும் வருது. ஸோ இது வந்து நம்பர் பார்த்தீங்கன்னா யூஎஸ் நம்பர்லேருந்து நம்மளுக்கு கால் வருது. ஸோ நீங்கள் அதை அட்டன் பண்ணி ஈஸியாக பேசிக்கலாம், இல்லை கட் பண்ணி விட்டுடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நம் இந்த ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட் மூலியமாக நீங்கள் ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஐந்து நிமிடங்கள் வந்து இலவசமாக பேசிக்கலாம். ஸோ அதுதான் இவங்களோட ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். பல வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் மட்டும்தான் கொடுப்பாங்க. ப்ளஸ் நீங்கள் எக்ஸ்ட்ரா ரீசார்ஜ் பண்ணால் தான் பேச முடியும். பட் இவங்க வந்து உங்களுக்கு ஒரு நாளைக்கு அஞ்சு நிமிஷம் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் தினமும் வந்து எந்த ஒரு நம்பராக இருந்தாலும் எந்த நாட்டுக்கு வேணாலும் இங்கே இருக்கிற இங்கே இருக்கிற கண்ட்ரீஸில் எந்த கண்ட்ரீஸாக இருந்தாலும் நீங்கள் இலவசமாக வந்து இதில் மூலிமா அஞ்சு நிமிஷம் பேசிக்கலாம். டேரெக்டாக மொபைல் நம்பருக்கே பேசிக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த வெப்சைட் ரொம்ப பிடிச்சிருந்தால் நீங்கள் இருக்கிற ரேட்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் இன்னும் எக்ஸ்ட்ராவாக அமௌண்ட் பே பண்ணி நீங்கள் இன்னும் ஃப்ரீ மினிட்ஸை நிறையா வாங்கிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருக்கும்னு நம்புகிறேன். அப்படி பிடித்திருந்தால் tamil டெக்குக்கு உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு கீழே லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு அடுத்ததாக என்ன டெக் வீடியோ வேணுன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் எங்களோட tamil டெக்கை லைக் பண்ணுங்கள், ட்விட்டரில் எங்களை ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். வாழ்க tamil, வளர்க டெக்னாலஜி.